கேலக்ஸி வாசக நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் பிரபாவதி செந்தில். அருளி ஐயா எழுதிய வேர்ச்சொல் ஆய்வு நூல்ல தான் தமிழ்ச்சொற்களுக்கு மூலமாக இருக்கும் வேர்ச்சொற்களை பத்தி உங்களுடன் பகிர்ந்துட்டு வரேன். இதுல புய் அப்படின்ட்டு ஒரு வேர்ச்சொல் இருக்கு. இந்த புய் அப்படின்றதுக்கு என்ன பொருள்னு பார்த்தோம்னா, அது ஒரு துளைத்தல் கருத்து வேர், அதாவது துளைக்கக்கூடிய அப்படின்ற ஒரு கருத்து வேர். இந்த புய் அப்படின்றது வந்து எங்க இருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு பாவாணர் அவர்கள் என்ன சொல்றாங்க, பூ கூட்டல் இல்லுல இருந்து, பூ கூட்டல் அதாவது ஒற்றல் இல் போட்டும் அதுல இருந்து வருடல் இல்ல இருந்தும் வருது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு முரணாக அருளி ஐயா சொல்றாங்க, அதுல இருந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றாங்க. சரி, அப்போ இந்த புய் அப்படின்றது துளைத்தல், கிழித்தல், நுழைதல், உட்புகுதல், உள் இறங்குதல், இதெல்லாம் அந்த பொய்யோட வேர்ச்சொற்களாக இருக்கிறது, அதாவது பொருளாக இருக்கிறது. இதுதான் பாவேந்தர் அவர்கள் என்ன சொல்லுவாங்களாம், திருமண பத்திரிகைக்குல தமிழ் அல்லாத மற்ற பிறமொழி சொற்கள்ல வந்து திருமண பத்திரிகைகள் வந்ததுன்னா அதை புய் அப்படின்னு வரோம். அப்படி என்றால் அதை வந்து கிழித்து எறி அப்படின்னு சொல்றது தான் அதோட அர்த்தமாக இருக்கு. அந்த அளவுக்கு தமிழ் பற்று உடையவர் அப்படின்றது நமக்கு இதுல இருந்து தெரியுது. அந்த புய் அதுல இருந்து தான் புகு அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப புகுத்தல், புகுத்தல் அப்படின்னா இதுக்கும் வந்து பொருள்னால உள்ள நுழைதல் அப்படின்றது தான் ஒரு பொருளாக இருக்குது, உள்ளே போதல் அப்படின்ட்டு. அதே மாதிரி புகுதி அப்படின்ட்டு, புகுதி என்றாலும் வாயில், நுழைவாயில், இது எல்லாமே புகுதி அப்படின்ற ஒரு சொல்ல எடுத்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா புகழ், புகு கூட்டல் அல்லு சேர்த்திருக்காங்க, அது வந்து புகழ்னு சொல்லியிருக்காங்க. புகழ் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது நெல்லெல்லாம் கொட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, சால், அந்த காலத்துல சால்ல கொட்டி வச்சிருப்பேன்வாங்க, அதுக்கு பேரு புகழ் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதே மாதிரி புகர், புகு கூட்டல் அர் அப்படின்னு சொல்றாங்க, அது வந்து புகர் அப்படின்னு. புகர் என்றதுதான் வந்து பிற்காலத்துல வந்து புள்ளியாக வருகிறது. அதாவது ஒரு துளைத்து வைக்கக்கூடிய ஒரு புள்ளியை தான் வந்து நம்ம இப்ப புள்ளின்னு சொல்றோம். அப்ப முன்னாடி எல்லாம் வந்து அதை வந்து புகர் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அந்த புகர் வச்சு நிறைய பாடல்கள்ல நிறைய இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது புகர்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புகர்கலைன்னா இந்த புள்ளி மான் இருக்குது இல்லையா, அதுதான் அதோட பொருள், புகர்கலை. அதே மாதிரி புகர் முகம்னு பயன்படுத்தியிருக்காங்க சொற்கள். புகர் முகம்னா யானைக்கு வந்து நெத்தியெல்லாம் வந்து புள்ளி புள்ளியா இருக்குமா, அப்ப அதை வந்து புகர் முகம் அப்படின்னு சொல்லுவோம். அதே வந்து இந்த புகர் அப்படின்றதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு பொருளும் இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா தமிழ்ல உணவு அப்படின்ட்டு சொல்றாங்க. அதாவது சோறு அப்படின்றது தான் புகர், புகர்வு, இது எல்லாம் வந்து சோறு அப்படின்றது.
அதே மாதிரி புகர்வை அப்படின்ட்டு சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன், அதாவது அது உண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாம் புகர்வை அப்படின்ட்டு சொல்றாங்க. புகுத்தல், புகுத்தல், புகுட்டுதல் அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். புகுட்டுதல்னா உள்ளே செலுத்துதல் தான் புகுட்டுதல். இதெல்லாம் இந்த உணவுன்றது தான் வந்து புகர் அப்படின்னு. இந்த புகர் அப்படின்றது தான் புகவு அப்படின்றது. புகவு அப்படின்னு சொன்னாலும் அது உணவு தான். புகவு தான் புகா அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த புகா அப்படின்றது எப்படி, புகவு எப்படி புகாவா மாறுதுன்னா, இப்ப நம்ம நிலவுன்னு வச்சிருக்கோம் இல்லையா, நிலவு நம்ம என்னன்னு சொல்லுவோம், நிலா அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம நிறைய சொற்களை பயன்படுத்திட்டு இருக்கோம் இல்லையா? அது மாதிரி புகவு வந்து புகா அப்படி. இந்த புகா தான் வந்து தெலுங்குலயும் வந்து சாப்பாடு அப்படி, அதாவது உணவு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த புகா தான் இப்போ கூட நம்ம என்ன பண்ணுவோம், புவா, அதாவது புவா அப்படின்றத இவ்வு போட்டு இப்பெல்லாம் நம்ம குழந்தை புவா சாப்பிடு புவா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். புவான்னா சோறு அப்படின்றது தான். இந்த புகவு புகா புகவு அப்படின்றது தான் கிரேக்கத்துக்கு போகும்போது பாகோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாகோ, பாகோஜின் அப்படின்னா டு ஈட், அதாவது சாப்பிடக்கூடிய எலமெண்ட்ன்றது தான் வந்து அங்க வந்து சொல்றாங்க. இதுல இருந்து தான் நிறைய சொற்களை அவங்க அதுக்கு அடுத்து பாகோனாலே ஈட்டு, அதே மாதிரி பாகோசைட் அப்படின்னு சொல்றாங்க, பாக்டீரியோ ஃபேஜ் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது உண்ணக்கூடிய பாகோசைட்ஸ், அப்புறம் பாகோசைட்ஸ் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே உண்ணக்கூடிய அப்படின்ற ஒரு பொருளை வச்சுதான் சொல்றதா இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா பதம் அப்படின்ற ஒரு சொல்லையும் தமிழ்ல பயன்படுத்திருக்காங்க. பதம் அப்படின்ற ஒரு சொல்லுக்கும் உணவு அப்படின்றது தான். இதோட வேர் சொல்ல வந்து புயில இருந்து தான் அப்படியே மறி விட்டு வருது. இந்த பதம் தான் வந்து பாலியில போகும்போது பாத் அப்படின்ட்டு சொல்றாங்க. பாலி, பாகிருதம் இது எல்லாமே பாத் அப்படின்னு சொல்லி தான் வருது. இதே அப்படியே போயிட்டு பெங்காலியில, ஒரியால இந்த இடத்துக்கெல்லாம் போகும்போது பாத் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த பாத் வந்து பாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம வந்து உணவகங்கள்லாம் போனா பஹாலா பாத், பிசிபெல்லா பாத் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதெல்லாம் நம்ம ஆதி காலத்துல சொல்லக்கூடிய பதம் அப்படின்ற சொல்லுதான் இந்த பாத்தாக வந்திருக்குது அப்படின்றதையும் உங்களுடன் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இது வரைக்கும் பொறுமையா இருந்து இத்தனை வேர்ச்சொற்களையும் கேட்டு எனக்கு விமர்சனம் தந்து வாழ்த்து சொல்லிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கேலக்ஸி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.